அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்மை காலமாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலையை தாங்கள் மீடியாக்கள் வாயிலாக அறிந்திருப்பீர்கள். அதாவது அதிகமான மக்கள் இலங்கை பூராகவும் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இலங்கை பூராகவும் இந்த டெங்கு நோயினால் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கொழும்பு மாவட்டம், கம்பஹா, அதே போன்று கிழக்கு மாகாணம் திருகோணமலை போன்ற பகுதிகள் வந்து அதிகமாக இந்த டெங்கு நோயினால் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். அதில் கொழும்பு, கம்பஹா போன்ற பகுதிகள் அதிகமாக டெங்குக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும், கொழும்பு கம்பஹாவை பொறுத்த மாத்திரத்தில் இங்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்குரிய போதிய வசதிகள், சுகாதார வசதி இந்த பகுதியில் போதிய அளவு இருக்கிறது. கொழும்புல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வைத்திய உதவியை பெறுவதற்குரிய சகல வசதிகளும் இங்கு போதிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மாத்திரத்தில் அதில் குறிப்பாக கிண்ணியா பகுதியில் அதிகமான மக்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வைத்தியசாலையில போய் அதற்குரிய முறையான ட்ரீட்மெண்ட் பெறுவதற்குரிய வசதிகள் கூட அங்கு மிகவும் குறைவாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கட்டில, வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டில மூன்று நோயாளிகளை வைத்து ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. அதே போன்று இரத்த பரிசோதனை செய்வதற்கு கூட கியூல நிற்கக்கூடிய அளவுக்கு, அவசரமாக இரத்தத்தை பரிசோதிக்க முடியாத அளவுக்கு தான் அங்கிருக்கக்கூடிய சுகாதார வசதிகள் இருக்கிறது. எனவே அந்த பகுதிகள் அந்த பகுதியில வந்து அதிகமான மக்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்று வரைக்கும் பதினாறு பேர் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகள் உட்பட, நாலு வயது மூன்று வயது குழந்தைகள் உட்பட கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் அனைத்து பேரும் இந்த மரணத்துக்கு பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் என்ன திட்டம் தீட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அத்தீனு நசிஹா, மார்க்கம் என்பதே பிறர் நலன் நாடுவதுதான், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பதே அடுத்தவர்களுடைய நலன் நாடுவதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போது அது நமக்கு ஏற்பட்ட கஷ்டமாக நாம் உணர்ந்து அதற்காக வேண்டி களமிறங்கி நாம் போராட வேண்டும். அந்த அடிப்படையில ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் இருபது நாட்கள், அதாவது மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் டெங்குக்கு எதிராக கடுமையாக விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதுடன் சிரமதான பணிகளை மேற்கொள்வதாக ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் முடிவு செய்திருக்கிறது. இலங்கை பூராகவும் இந்த பணியை செய்வதற்கு நம்முடைய கிளைகள் சார்பாக தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணம், அதாவது திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மாத்திரத்தில் அவர்கள் இப்போதே களமிறங்கி விட்டார்கள். தங்களுடைய தொண்டர்களை வைத்துக் கொண்டு முடிந்த முடிந்த அளவுக்கு அவர்களால் முடிந்த அளவுக்கு இந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாதையில தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்களை சுத்தம் செய்வது, குப்பைகள் குப்பைகளை அள்ளக்கூடிய பணியை செய்கிறார்கள். அதே போல வீடு வீடாக சென்று அங்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை சுத்தம் செய்யக்கூடிய வேலை, இது போன்ற சிரமதான பணிகளை நம்முடைய தொண்டர்கள் எம்ஓஎச்சோட சேர்ந்து காத்தான்குடி, திருகோணமலை போன்ற பகுதியில நம்முடைய தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை செய்தாலும் இன்னும் நான் நிறைய பணிகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த டெங்கு நுளம்பை பொறுத்த மாத்திரத்தில் நல்ல தண்ணீரில் உற்பத்தியாகுவதனால் கிணறுகளை நெட்டுகளை வைத்து மூட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே போன்று புகை அடித்து அந்த டெங்கு நுளம்பை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. இது போன்ற பணிகளை செய்வதற்கு பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடிக்குள்ளாக இருக்கிறோம். நம்முடைய தொண்டர்கள் சுத்தம் செய்யக்கூடிய பணியை சிறப்பாக செய்யக்கூடிய நிலைமையில இருந்தாலும் இந்த பொருளாதார ரீதியாக இந்த நெட்டுகள் வாங்க வேண்டியிருக்குது. அதே போல அந்த புகை அடிக்கக்கூடிய அந்த கருவிகளை வாங்க வேண்டியிருக்குது. இதுக்கெல்லாம் பாரிய அளவு ஒரு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த பணிக்காக வேண்டி வாரி வாரி வழங்குமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லி காட்டுகிறான், வமன் அஹ்யாஹா ஃபக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ. யார் ஒருவரை வாழ வைக்கிறாரோ அவர் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்ததுக்கு சமனாவார் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான். எனவே உங்களுடைய பொருளாதார உதவி மக்களுடைய உயிரை காக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. எனவே உங்களால முடிந்த அளவுக்கு இந்த ஜமாத்துக்காக வேண்டி பொருளாதார உதவியை வாரி வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தன்னார்வ தொண்டர்கள் இந்த பணியில தானும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் நம்மோடு இணைந்து இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.